ஸோ நம்ம தான் ஆக்சுவலி ஒரு சிவனையோ விஷ்ணுவையோ டிசைன் பண்ணியிருக்கோம், வரைஞ்சிருக்கோம்.
ஓகே.
எதுக்காகனா மக்களுக்கு எப்படியாச்சும் புரிய வைக்கணும், தெரிய வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் லிங்கத்தையும் பண்ண வச்சாங்க, முருகரையும் சிலையாக பண்ண வச்சாங்க.
ம்.
ஆனால் சிவன் அப்படின்றது என்ன அர்த்தம்னா, சிவா அப்படின்றது தான் வாசி.
ம்.
திரும்பி பார்க்கும்போது, திருப்பி போடும்போது, ஆமாம், அந்த வாசியோடைய உள்ளர்த்தம் என்னன்னா மூச்சு.
ஓகே. ஆ.
மூச்சுனா உயிர். மூச்சை நம்மளால் நம்மளால் உணர தான் முடியும், பார்க்க முடியாது. காற்றை பார்க்க முடியாது, ஆனால் உணர முடியும். கடவுளும் அப்படிதான், பார்க்க முடியாது, உணர வேண்டிய ஒரு விஷயம். ஸோ சிவம் என்பது உண்மைதான்.
ம்.
ஸோ அந்த மாதிரி தான் ஒரு ஒரு ஃபிலாசபி பார்த்தீங்கன்னா கதையை பேஸ் பண்ணி சொல்லி கொடுக்க ஆரம்பித்தாங்க.
ம்.
அப்போது சிவன் அப்படின்றது எதை பேஸ் பண்ணி சொன்னாங்கன்னா, ஒரு கதையாக சொல்லும்போது மக்களுக்கு வந்து புரியுங்க.
ஓகே.
இவ்வளோதாங்க விஷயம். இந்த முருகனையோ இல்லைன்னா விநாயகரையோ பார்வதியோ ஏன் இதெல்லாம் டிசைன் பண்ணி சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தாக்கா, முருகன் அப்படின்றதோ இல்லை விநாயகர் என்பதோ